الصلاة والسلام على رسولنا الأمين ونبينا محمد وعلى آله وصحبه ومن سار على نهجه بإحسان إلى يوم الدين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. وعن أبي سعيد الخدري رضي الله عنه أن النبي صلى الله عليه وسلم قال: ليس في حب ولا تمر حتى يبلغ خمسة أوسق. رواه النسائي. அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தானியத்திலோ பேரிச்சம் பழத்திலோ அவை ஐந்து வசக்குகள் அடையும் வரைக்கும் ஜக்காத் இல்லை. அதாவது நாங்கள் ஐந்து வசக்குகள் என்றால் என்ன என்பதை பற்றி ஏற்கனவே வகுப்பு ஹதீஸ் வகுப்புகளிலே படித்திருக்கிறோம். அதாவது ஒவ்வொரு ஜக்காத் கடமையான பொருளிலே நிசாப் அளவு இருக்கிறது, ஆக குறைந்த அளவு. அந்த அளவு வந்தால்தான் ஜக்காத் கடமையாகும் என்பது எங்களுக்கு தெரியும். அந்த வகையிலே தானியமாக அல்லது பேரிச்சம் பழமாக இருந்தால் ஐந்து வசக்குகள் இருக்க வேண்டும், இருந்தால்தான் ஜக்காத் கடமை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஐந்து வசக் என்று சொன்னால் அறுநூற்றி ஐம்பத்தி மூன்று கிலோகிராமாக இன்றைய நவீன காலத்தில் கணிக்கப்பட்டிருக்கிறது. அறுநூற்றி ஐம்பத்தி மூன்று கிலோ தானியம் அல்லது பேரிச்சம் பழம் இருந்தால் ஜகாத் கடமையாகும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். தங்கத்துக்கு, வெள்ளிக்கு, அதே போல ஆடு மாடுகள் ஒட்டகங்கள் எத்தனை இருக்க வேண்டும் என்றெல்லாம் நாங்கள் ஜக்காத்திலே ஹதீஸிலே படித்திருக்கிறோம். அந்த வகையிலே தான் இந்த விவசாய உற்பத்தி பொருள் அது எதுவாக இருந்தாலும் அறுநூற்றி ஐம்பத்தி மூணு கிலோ இருந்தால்தான் ஜக்காத் கடமையாகும் என்ற சட்டத்தை இந்த ஹதீஸிலே நாங்கள் படிக்கின்றோம். வான் மூசா இப்னு தல்ஹா கால இந்தனா கிதாபு முஆத் இப்னு ஜபல் அனின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னஹு கால் இன்னமா அமரஹு அன் யஅகுத ஸதகத மினல் ஹின்தா வஷ்ஷஈர் வஸ்ஸபீப் வத்தமர் முர்சலுன் ரவாஹு பிஷர்ஹி சுன்னா. மூசா இப்னு தல்ஹா என்பார் அறிவிக்கின்றார்கள். அதாவது முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஒரு பதிவு ஏடு எங்களிடத்திலே இருந்தது. அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக அந்த சஹாபிக்கு அனுப்பப்பட்ட ஒரு கடிதம் பதிவு. அதிலே முஆத் ரலியல்லாஹு அவர்களுக்கு ரசூலுல்லாஹ் ஏவி இருந்தார்கள், தொழிற்கோதுமை, வாட்கோதுமை, உலர் திராட்சை, பேரீச்சை, இந்த நான்கு வகையான விவசாய உற்பத்தி பொருட்களிலிருந்து ஜக்காத்தை பெற்றுக்கொள்ளுமாறு கட்டளையிட்டிருந்தார்கள். இந்த ஹதீஸ் முர்சல் வகை ஹதீஸ் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஷர்ஹு சுன்னா என்ற நூலிலே அதன் ஆசிரியர் பதிவு செய்திருக்கிறார் இமாம் பகவி. மதிப்புக்குரிய சகோதரர்களே, இது ஒரு ஹதீஸ் தான். நாங்கள் ஒரு ஹதீஸை வைத்து ஒரு சட்ட முடிவை சொல்ல முடியாது. இந்த ஹதீஸை நாங்கள் நேரடியாக மொழிபெயர்க்கின்ற பொழுது அல்லது நேரடி கருத்தை பார்க்கின்ற பொழுது நான்கு வகையான விவசாய உற்பத்தி பொருட்களுக்கு மட்டும்தான் ரசூலுல்லாஹ் ஜக்காத்தை எடுக்குமாறு கட்டளை பிறப்பித்திருந்ததாக வரும். ஆனால் இந்த இவ்வாறு வக வருகின்ற ஹதீஸ்களினுடைய தரம் குறித்தும் அறிஞர்களுக்கு மத்தியிலே விமர்சன கண்ணோட்டங்கள் இருக்குது. சில போது இமாம்கள், நான்கு இமாம்களும் சட்டக்கலையை வகுத்த நான்கு இமாம்களும் இந்த விவசாய உற்பத்தி பொருட்களில் எதிலே ஜக்காத் கடமையாகும் என்பதிலே பல கருத்துக்களை குறிப்பிட்டிருக்கிறார்கள். உதாரணமாக இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லா சொல்வார்கள், ஒரு பிரதான உணவாக இருக்க வேண்டும். பிரதான உணவாக இருக்கின்ற ஒன்றிலிருந்து தான் சக்காத் எடுக்க வேண்டும் என்று கருத்தை சொல்வார்கள். உதாரணமாக அந்த காலத்திலே ரசூலுல்லாவுடைய காலத்திலே இந்த வாட்கோதுமை, தொலிக்கோதுமை, உலர் திராட்சை, பிளம்ஸ், பேரிச்சை, இதுதான் அந்த காலத்து மனிதர்களது பிரதான உணவாக இருந்தது. எனவே அதை வைத்து இமாம் ஷாஃபி அப்படி ஒரு கருத்தை சொல்வார்கள். அதே போல இமாம் மாலிக், இமாம் அஹ்மத் போன்றவர்கள் தங்களது கருத்தையும் அவ்வாறு பதிவு செய்வார்கள். உதாரணமாக இமாம் அஹ்மத் அவர்கள் சொல்வார்கள், முகத்தல் அளவிற்கு உட்படக்கூடியதாக இருக்க வேண்டும். விவசாய உற்பத்தி பொருள் முகத்தல் அளவைக்கு உட்படக்கூடியதாக இருக்க வேண்டும். ரெண்டாவது சேமிக்கத்தக்கதாக இருக்க வேண்டும், நிறுக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். மூன்றாவது காய வைக்கக்கூடியதாக இருக்க வேண்டும் என்று இமாம் அஹ்மத் குறிப்பிடுவார்கள். இது அவர்களுடைய ஒரு சட்ட முடிவு. இப்ப இமாம் மாலிக், இமாம் ஷாஃபி அவங்களோட மதுஹப் கருத்தை பார்த்தா இந்த ஜக்காத்தை எடுக்கிற பொருள் பிரதான உணவாக இருக்கணும், ரெண்டாவது சேமிக்கத்தக்கதாக இருக்கணும், மூன்றாவது காயக்கூடியதாக இருக்கணும். ஆனா இந்த கருத்துக்களில நாங்க பார்க்கின்ற பொழுது குறிப்பிட்ட சில வகையான விவசாய உற்பத்தி பொருட்களுக்கு மட்டும்தான் ஜகாத் கடமை என்று வரும். பெரும்பான்மையான விவசாய உற்பத்தி பொருட்களுக்கு ஜக்காத் கடமை இல்லை என்ற முடிவு வரும். அப்ப இந்த கருத்துக்களிலே இமாம் அபு ஹனீஃபாவினுடைய கருத்து தான் மிகவுமே பொருத்தமானதாக, அறிவுபூர்வமானதாக, சிந்தனைக்குரியதாக இருக்கிறது. அவர் என்ன சொல்வார்ன்றா, சாதாரணமாக மனிதனுக்கு பிரயோசனம் தரக்கூடியவையாக அமைகின்ற பூமியில் விளைகின்ற அனைத்து விவசாய பொருட்களுக்கும் ஜக்காத் கடமை. அதுதான் குர்ஆனுடைய சிந்தனை போக்குக்கும் உடன்பாடா இருக்குது. இப்ப நாங்க படிச்ச நாலா ஹதீஸ் நாலு வகையில தான் ஜக்காத்தை எடுக்குமாறு சொன்ன ஹதீஸ்லையும் பிரச்சனை இருக்குது. அது தரம், அதுல தரம் குறித்து விமர்சனமும் இருக்குது. ஆனா இமாம் ஷாஃபிட கருத்துலையும் சில விமர்சனம் நோக்கி இருக்குது. அவர் பிரதானமான உணவா இருக்கணும்னு சொல்வார். ஆனா இமாம் அபு ஹனீஃபா என்ன சொல்றாருண்டா, சாதாரணமான ஒரு மனிதனுக்கு பிரயோசனம் தரக்கூடியதா இருக்கின்ற பூமியிலே விளைகின்ற அனைத்து விவசாய பொருட்களுக்கும் ஜகாத் கடமை.
அப்ப அப்படி பார்க்குற நேரம் இமாம் அபூ ஹனீஃபாவோட கருத்து குர்ஆனுடைய சிந்தனைக்கு மிகவும் ஒத்து வரக்கூடியதா இருக்குது. குர்ஆனை பார்த்தா நான் ஏன் இதை பெருசாங்க நான் விளக்குறேன்டா, உலகத்தில பெருந்தோட்ட பயிற்சின்னு நிறைய இருக்குது. தேயிலை தோட்டம் இருக்குது, ரப்பர் தோட்டம் இருக்குது, அப்பிள் தோட்டம் இருக்குது, மாம்பழ தோட்டம், இப்படி எத்தனையோ வகையான ஏக்கர் கணக்கில் பல மில்லியன், பல லட்சம், பல கோடி ரூபாய்கள் வருமானத்தை தரக்கூடிய தோட்டங்கள் எல்லாம் உலகத்துல செய்கிறாங்க. இந்த இமாம் ஷாஃபி அவங்களோட கருத்தின்படி அல்லது இந்த ஹதீஸின் கருத்துப்படி பார்த்தா அவங்களுக்கெல்லாம் ஜக்காத் இல்லைன்னு வரும். ஏன்னா ஹதீஸில் கோதுமையும் உலர் திராட்சையும் பேரிச்சம்பழமும் தான் இங்கே. ஆகவே ஆனா நீங்க நல்லா பார்க்கணும் குர்ஆன் என்ன சொல்லுது. குர்ஆன் சூரத்துல் அன்ஆம் நூத்தி நாற்பத்தி ஓராம் வசனத்தில அல்லாஹ் சொல்றான், அதனை அறுவடை செய்யும் நாளிலேயே கொடுக்க வேண்டிய பங்கை கொடுத்து அதன அதற்கான கடமையை நிறைவேற்றி விடுங்கள். வாத்து ஹக்கஹு யௌம ஹசாதி, அறுவடை செய்யற நாள்ல அதுக்குரிய கடமையை கொடுத்துடுங்க, கடமையை செய்யுங்க, அப்படியே ஜக்காத்தை கொடுங்க. இந்த வசனத்தை எந்த வசன தொடர்ல அல்லாஹ் சொல்றாருண்டா, எப்படி அமைச்சுக்கிறான் அல்லாண்டா, பந்தல் அமைத்த அமைக்கப்படாத தோட்டங்கள் அல்லாஹ் சொல்றான். மஅரூஷாத் என்று சொல்ல பாவிக்கிறான். பந்தல் அமைச்ச தோட்டங்கள், பந்தல் இல்லாத தோட்டங்கள், பேரிச்சம்பழம், தானிய பயிர்கள், ஜெய்தூன், மாதுளை போன்ற அனைத்தையும் குறிப்பிட்டு காட்டியதன் பின்னால் தான் அறுவடை நாளில் அதுக்குரிய ஜக்காத்தை கொடுங்கன்னு சொல்றான். அல்லாஹ் வந்து இങ്ങനെ உணவாயிருக்கணும்னு அப்படி சொல்ல இல்லை, எல்லாத்தையும் சொல்றான். பந்தல் உள்ளது, பந்தல் இல்லாதது. உதாரணமா பந்தல் உள்ளதுன்னு சொன்னா நாங்க பார்க்கிறோம், கிரேப்ஸை பார்க்கிறோம், மரக்கறியை பார்க்கிறோம், புடலங்காயை பார்க்கிறோம். பந்தல் உள்ளது, பந்தல் இல்லாதது, ஜெய்தூன், மாதுளை எல்லாத்தையும் சொன்ன தொடர்ல தான் சூரத்துல் அன்ஆம் நூத்தி நாற்பத்தி ஒண்ணுல ஜக்காத்தை கொடுங்கன்னு சொல்றான். ஆகவே அது மட்டும் இல்லை, குர்ஆன் சொல்லுது, வமிம்மா அஹர்ஜனா லக்கும் மினல் அர்த், சூரத்துல் பக்கரா இருநூத்தி அறுபத்தி ஏழாம் வசனம். அல்லாஹ் பூமியிலிருந்து உங்களுக்கு வெளிப்படுத்தியவைகளிலிருந்தும் நீங்க செலவழிங்க. பூமியிலிருந்து வெளிப்படுத்தியவைகள் அப்படின்னா தென்னந்தோட்டமும் வரும், உப்பும் வரும். அது பூமியிலிருந்து தானே வெளியே வருது, அந்தரத்துலேருந்து வார இல்லையே, அல்லது செவ்வாய் கிரகத்திலேருந்து வருவது இல்லை, பூமியிலிருந்து தான் வெளியே வருது. ஆகவே ஹதீஸ்கள் அந்த கால சூழ்நிலையில் ரசூலுல்லா அவங்களோட சமூக சூழல்ல இருந்தது தான் ரசூலுல்லா சொல்லுவாங்க. அவங்களோட அரபு தீபகற்பத்துல தேங்காய் இருக்கே இல்லை, தேயிலை இருக்கே இல்லை, ரப்பர் இருக்கே இல்லை, சரியா? அவங்களோட நாட்டில் உள்ளதான் அவங்க சொல்லிக்கிறாங்க. எனவே ஆகவே இந்த ஹதீஸ்கள் இப்படி வார நேரம் இந்த நாள்ல தான் ரசூல்லா ஹதீஸ் ஜக்காத்தை எடுக்க சொன்னாங்கண்டா அந்த ஹதீஸை மட்டும் வச்சுக்கிட்டு நாங்கள் முடிவுக்கு வரக்கூடாது. இது பரந்த விரிந்த கருத்தை உடைய ஒரு சட்ட பிரச்சனை என்பதையும் நாங்கள் கவனத்தில் கொள்ளணும். அடுத்தது இஸ்லாத்துல நீதம் இல்லாத தன்மையை காட்டும். வானம் பார்த்து வேளாண்மை செய்கிற விவசாயிக்கு ஜக்காத்து கடமை. மற்ற அந்த மல்டி மில்லியனர் கண கோடிக்கணக்காக அந்த தேயிலை தோட்டம் அந்த தோட்டம் இந்த தோட்டம் வச்சுக்கிறார்களுக்கெல்லாம் ஜக்காத்து இல்லைன்றா அது நீதம் இல்லையே. சரி, இந்த விவசாயிகள் நெல் வேளாண்மை செய்கிறார்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு அவங்களோட திடீர்னு வெள்ளம் வருது, திடீர்னு என்ன கோடை உஷ்ணம் அழிஞ்சு போகுது, இங்கிட்டு காட்டு மிருகங்களால் சேதம், யானை தொல்லை அந்த தொல்லை, எவ்வளோ கஷ்டப்பட்டு செய்கிற ஆட்களுக்கு மட்டும் ஜக்காத்து, உப்பு வாய்க்கால்களுக்கு ஜக்காத்து இல்லைன்னா அதுல என்ன இஸ்லாத்துல நீதம் இல்லாமே ஆகுது. சரி, இஸ்லாம்டா நீதம், எல்லாருக்கும் சம நீதியே. ஆக இப்படியெல்லாம் பார்க்குற நேரம் நாங்கள் ஒத்த ஹதீஸை பிடிச்சி கொண்டு ஜக்காத்து இதுக்கெல்லாம் நாங்கள் இல்லை தரமாட்டோம்னு சொன்னால் அது பெரிய ஒரு அநியாயம்ங்கிறத நாங்கள் விளங்கிக் கொள்ளணும். ரைட். அடுத்த ஹதீஸ் ஒன் அத்தாப் இப்னு அசீத் அன்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால ஃபி ஜக்காத்தில் குரூம். அத்தாப் இப்னு அசீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க, ரசூலுல்லாஹ் இந்த திராட்சைக்கு ஜக்காத் கொடுக்கிறது சம்பந்தமாக சொன்னார்கள். எப்படி சொன்னாங்கண்டா, இன்னஹா துஹ்ரசு கமா துஹ்ரசு நஹ்ல் சும்ம துஅத்தா ஜகாத்துஹு ஜபீபன் கமா துஅத்தா ஜகாத்து நஹ்லி தம்ரன். ரவாஹு திர்மிதி வ அபூ தாவூத். இது எப்படின்னா ரசூலுல்லாஹ் கணிக்க சொன்னாங்க. கணித்தல், கணிப்பீடு செய்தல். எப்படின்னா, அதாவது பேரிச்ச மரத்துல பேரிச்சம் பழம் இருக்கும். இருக்கிற நேரம் நீங்க அந்த பழங்களை ஒரு கணிப்பீடு செய்யுங்க. பேரிச்சம் மரத்துல இருக்கிற நேரம், பேரிச்ச மர கொலைய கீழே இறக்கியதன் பின்னால் இல்லை, மரத்தில் இருக்கிற நேரமே நீங்க கணிப்பீடு செய்யுங்க.
பிறகு அது உலர் திராட்சையாக மாறியதன் பின்னால் அதற்குரிய ஜக்காத்தை கொடுங்கள். சரி, எப்படி என்று சொன்னால், அதாவது பேரிச்சம்பழத்திலேயும் நிறைய வகை இருக்குது, ரைட்? உங்களுக்கு தெரியுமா, நாங்கள் எல்லாம் சாப்பிட்றது அதுக்கு அரபுல பேர் தம்ருன்னு. அந்த பேரிச்சம்பழ பொட்டியில் அடிச்சுப்போம், தே மீம் ரே, தம்ருன்னா அடிச்சு வரும். தம்ருன்னா நல்லா காஞ்சி போய் இருக்கும். அதுக்கு முன்னுக்கு உள்ள நிலைமை சும்மா நல்லா ஈரலிப்பாயிருக்கும், நல்லா கொழுத்து கட்டி ஆயிக்கும், ஃப்ரெஷ் ஆயிக்கும், இனிப்பாயிக்கும் நல்லா. அதுக்கு வேற பேர் இருக்குது, ருத்தப்னு சொல்லுவாங்க, மஞ்சக்காய்க்கு இன்னொரு பேர் அரபிகள் புஸ்ரு, செங்காய், இப்படி இருக்குது. இப்ப ரசூல்லா என்ன சொல்றாங்கண்டா, நாங்க கையில நாங்க இப்ப சாப்பிடுறோமே அந்த மாதிரி பேரிச்சம்பழமாக மாறியதுக்கு பின்னாலதான் ஜக்காத்தை கொடுங்க. அதுக்கு முந்தைய கட்டத்துல மரத்துல இருக்கிறத கணிப்பிட்டு வச்சுக்கொள்ளுங்க, ஒரு பருமட்டா கணிப்பிட்டு வச்சுக்கொள்ளுங்க, எவ்வளவு தேரும். நாங்க அப்படித்தானே ஒரு வயல் செஞ்சுட்டு வயலை பார்த்துட்டு சொல்லுவோமே, ஒரு கணக்கு இப்படி இப்படி பார்த்துட்டு சொல்லுவோம், இதுல எத்தனை புசல் விளைஞ்சிக்கும், சரி இத்தனை புசல் தேரும்னு சொல்லுவோம். அந்த மாதிரி அந்த மரத்தில் இருந்த கொலையை கீரை இறக்க முந்தி கணிப்பிட்டு வச்சுக்கொள்ளுங்க. சரி, அது இந்த காஞ்ச ஈத்தம்பழமா மாறுறதுக்கு பிறகு ஜக்காத் கொடுங்க. இதே போலத்தான் கிரேப்ஸுக்கும். கிரேப்ஸை அது பந்தல்ல இருக்கிற நேரம் கணக்கு பார்த்து வச்சுக்கொள்ளுங்க, அது பிளம்ஸா மாறினதுக்கு பிறகு ஜக்காத் கொடுங்கன்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸ் தான் இது. சரி, என்றால் இதுல எல்லாம் சில நேரம் ரசூல்லா சொன்ன அமைப்புக்கு நாங்க செய்யாட்டி அதுல மோசடிகள் நடக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. சரி, என்ன நிறுவ அளவில் வித்தியாசப்படும். சரி, அந்த ம அதாவது என்னது அந்த பந்தல்ல இருக்கிற நேரம் ஒரு அமைப்பில் இருக்கும், கிரேப்ஸா அதாவது பிளம்ஸா மாறினதுக்கு போற வேற நிறுவைக்கு வரும், இதெல்லாம் இருக்குது. எனவே ரசூல்லா அப்படி சொன்னாங்க. அப்ப இது அந்த எதை பத்தி, அதாவது திராட்சையை பத்தி ரசூல்லா சொன்னது, முதலாவது கணிப்பிட்டு கொள்ளுங்க. ரைட். அப்ப இதுல நாங்க விளங்கி கொள்றோம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜகாத்தை பத்தி சொல்ற இந்த ஹதீஸ்ல என்ன விளங்குறோம்னு சொன்னா, நாங்க நினைச்ச மாதிரி எடுத்த எடுப்புல அப்படி கொடுக்குற இல்லை, கணிப்பீட்டு முறைக்கு இது ஆதாரமா இருக்குது. ஹதீஸ அதாவது ஜக்காத்தை கணிச்சு கொடுக்கணும். சரி, ஒரு காலத்துல ஒரு கணக்கு ஒண்ணு நம்ம பார்த்திக்குவோம். முந்தி தெரியாத காலத்துல நூறு ரூபாய் இருந்தா ரெண்டு ரூபா ஐம்பது கொடுக்கணும்னு சொல்லுவாங்க முந்தி ஜக்காத்துல. பொக்கெட்ல நூறு ரூபாய் இருந்தா ரெண்டு ரூபா ஐம்பது ஜக்காத் கொடுக்கணும்னு நாங்க அப்படி விளங்கி வச்சிருந்தோம் ஒரு காலத்துல. ரெண்டரை வீதம் தானே ரெண்டு ரூபா ஐம்பது. அப்படி இல்லை, நூறு ரூபாய் இருந்தா இல்லை, அல்லாவும் ரசூலும் தீர்மானிச்ச அளவு இருந்தால் ரெண்டரை வீதம். அதுதான் நாம படிச்சோம். நகைண்டு வந்தா பத்தரை பவுன், சரி, தங்கம்னு வந்தா பத்தரை பவுன் இருக்கணும்னு படிச்சோம், எண்பத்தஞ்சு கிராம். வெள்ளின்னு வந்தா அஞ்சூத்தி இருபத்தி ஒன்பது கிராம்னு படிச்சோம். இந்த விவசாய பொருட்கள் வந்தா அறுநூத்தி ஐம்பத்தி மூணு கிலோன்னு படிச்சோம். ஆடு மாடு ஒட்டகம் எத்தனை இருந்தா எத்தனை, இதான் கணிப்பீடு. அப்ப ஜக்காத் கணிப்பீடுன்னு தனியான ஒரு தலைப்பு இருக்கு. ஆகவே ரசூல்லாவை சொல்றாங்க, மரத்துல இருக்கிற நேரம் கணி கணிச்சு வச்சுக்கொள்ளுங்கோ, அது மரத்துல இருந்து இறக்குன பிறகு ஜக்காத்தை கொடுங்கோ. அது ஈத்தமலமா மாறினதுக்கு பிறகு, அல்லது கிரேப்ஸா இருந்தா அது பிளம்ஸா உலர் திராட்சையா மாறினதுக்கு பிறகு கொடுங்கன்ற விஷயத்தை தான் இந்த ஹதீஸ்ல சொல்றாங்க. இன்ஷா அல்லாஹ் இதுல தொடர நாங்க அடுத்த வாரம் பார்ப்போம். சுப்ஹானக்கல்லாஹு வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.